ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயின் பாதத்தை சரணடைந்தவர்களுக்கு சாய்பாபாவோட நம்மளோட ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாயின் திரு பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு துன்பம் என்பது நிரந்தரம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட சாயப்பாவோட பாதத்தில் நீங்கள் எப்போ சரணடைஞ்சிங்களோ அப்பயே உங்களோட துன்பமும் கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. அதை நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. கர்ம வினையினால் நம்ம அனுபவித்துட்டு இருக்க கஷ்டமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. இது எல்லாத்தையும் தாங்கிக்கிற அளவுக்கு மன தைரியத்தை கொடுங்கன்னு சாய்கிட்ட வேண்டிக்கோங்க. மீட்டு கொண்டுட்டு வந்துடுவார். இது நிகழும் பொழுது, அதாவது நம்ம கர்ம வினையினால் நம்ம சந்திக்கிற அந்த கஷ்டமான தருணங்கள்லேருந்து மீண்டு வருவதற்கான மன வலிமையை கொடுங்கன்னு சாய்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. நம்மளோட கஷ்டமும் துன்பமும் நிரந்தரம் இல்லாமல் கூடிய சீக்கிரமே சரியாக போகுது. அந்த சரியாகிறதுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி கொண்டுட்டு வந்து நீங்கள் மன அழுத்தத்தில் போய் மாட்டிக்காதீங்க. எல்லாமே சரியாயிரும் நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க. இதுவும் கடந்து போகும். இதுக்கு முன்னாடி நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ துன்பங்களை நம்ம சந்திச்சிருக்கோம், எவ்வளோ கஷ்டமான தருணங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கோம். அதே மாதிரி தான் இப்பொழுதும் நம்ம அனுபவித்துட்டு இருக்கிற துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து நம்மளால் வந்து போக முடியும். எல்லாமே கடந்து போகும். சாயோட அருளால் கூடிய சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வரும் நம்புங்க. நிச்சயமாக எல்லாமே முடிவுக்கு வரும். ஏதோ இந்த உலகத்தில் நம்ம மட்டும்தான் இவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு மட்டும் நினைக்காதீங்க. இதை விட மோசமான சூழ்நிலையில் பல பேரும் நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்மையாகவே இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மன அழுத்தத்தில் சிக்காமல் இருப்பீங்க. என்னமோ வெளியே இருக்கவங்க எல்லோரும் சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த சிரிப்புக்கு பின்னாடி வெளியே சொல்ல முடியாத பக்கங்கள் பல இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி ஏன் அதை விட மோசமானதும் வந்திருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. ஒரு நிமிடம் நம்ம யோசித்து பார்த்தோம்னு தெரியும், ஆமாம் இது உண்மைதான், எல்லோரோட வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அதை நம்ம யோசிக்கிறதில்ல. நமக்கு இருக்கிற கஷ்டம்தான் ரொம்ப பெரிய கஷ்டம்னு நினச்சி நம்ம ரொம்ப அதை மனதுக்குள்ளேயே பூட்டி வச்சு புழுங்க ஆரம்பிச்சிடறோம். சாயோட பாதத்தில் போய் சரணடைங்க, அவர்கிட்ட கொட்டுங்க, மனசை விட்டு பேசுங்க. ஒரு முறை பேசிட்டு இயல்பு நிலைக்கு திரும்புங்க. எல்லாமே சரியாகும்னு நம்புங்க. ஒரு அளவுக்கு மேலே எதையும் நம்ம இழுத்து பிடிச்சி வச்சுக்க முடியாது. நடப்பது நடந்து தான் தீரும். அது போக்கில் விட்டுருங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி வேணும் அப்படின்னு சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அளவுக்கு மீறின கஷ்டம்தான், மனசு வந்து தாங்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
கலியுகத்தில் இந்த கர்மா காரணமாகவும் நம்ம செய்த தவறுகள்னாலேயும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க செய்த தவறுகள்னாலேயும் ஒரு சில பிரச்சனைகள் வருது. அதை நம்ம அனுபவிச்சிட்ருக்கோம். ஏன் ஒரு சில பேர் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுமே செய்யாமல் தண்டனை அனுபவிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி பல பேரோட வாழ்க்கையிலையும் பலவிதமான துன்பங்கள் இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம மட்டும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் நம்ம ஒரு விதத்தில் விதி விலக்கு என்னென்னா, நம்ம சாய் பாதத்தில் வந்து சரணடைஞ்சிருக்கோம். அது தாங்குகிற சக்தியை சாய் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. இனிமேலும் கொடுப்பாரு, வழி நடத்தி கொண்டுட்டு போவார். நம்மளோட வாழ்க்கையில் நிகழ்ந்துகிட்டு இருக்க அந்த துன்பமும் கஷ்டமும் நிரந்தரம் இல்லைன்னு நம்புங்க. நம்பி அவரோட பாதத்தில் சரணடைங்க. நிச்சயமாக இந்த நிமிடம் நீங்கள் உங்களோட கஷ்டம் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே அது ஆனந்த கண்ணீராக மாறும். எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி. நாளைய பதிவு மறந்துடாமல் பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு வீடியோ நாளைக்கு வந்து வரப்போகுது நம்ம சாய் குடும்பத்துக்காக. சாய்பாபாவோட அருளால் ஒரு அருமையான காட்சியை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நாளைய பதிவு மறந்துடாமல் பாருங்கள். பன்னெண்டாம் தேதி ஜூன் மாதம் நாளைய பதிவு புதன்கிழமை பதிவு ஒரு அருமையான பதிவாக வந்து இருக்க போது. வியாழன் பரிசை வந்து நம்மளோட சாய் வந்து புதன்கிழமை இரவே நம்ம Sai Motivation சேனலில் கொடுக்க போகிறாரு. மறந்துடாமல் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு தரிசனம் உங்களுக்கு நாளை காத்துக்கிட்டு இருக்க. சாயோட அருளால் எல்லாமே நல்லா தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாமே மாறும், நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், படிச்சுட்டு இருக்க குழந்தைகள் ஸ்கூல்லாம் வந்து ரீஓப்பன் ஆகிருக்கு. எல்லோரும் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க எல்லோரும் நல்லபடியாக வந்து இந்த கல்வி ஆண்டு நல்லபடியாக வந்து போகணும், நல்லா படிக்கணும், அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளுக்காகவும் இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அடுத்த இரண்டு நிமிடங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு எது சிறந்ததோ அதை நோக்கி பயணம் செய்யுங்க. தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக எந்த கடவுளாக இருந்தாலும் உறுதுணையாக உங்களுக்கு வந்து இருப்பாங்க. உங்களோட சாய், உங்களோட குரு உங்களுக்கு வழிகாட்டியாக அவங்க கூட எப்பொழுதுமே வருவார். உங்களோட துன்பத்தை அவர் சீக்கிரமாக நிவர்த்தி செய்து வைத்திருவார். சாயோட பாதத்தில் சரணடைந்தவர்களுக்கு துன்பம் நிரந்தரம் இல்லை. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.